முப்பது நோன்பும் ரொம்ப சிறப்பாக எந்த குறையும் இல்லாமல் வச்சு முடித்தாச்சு. நோன்பு பெருநாளும் ஃபுல் டே விலாகாக நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க என்னுடைய வீடியோவை பாருங்கள். நான் நோன்பு பெருநாளைக்கு என்னென்ன முஸ்லீம் ஸ்பெஷல்லாம் செய்யலாம் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதில் போஸ்ட்டில் ஜாலரும் அது கூடவே வட்டலப்பமும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஜாலர் பர்ஃபெக்டாக நம்ம எப்படி செய்கிறது, வட்டலப்பம் உங்களுக்கு ஒரு கேக்கு மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சாஃப்டாக உங்களுக்கு இதை பாருங்கள் எப்படி இருக்குது இந்த வட்டலப்பம்ண்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு கேக்கு மாதிரி உங்களுக்கு வைக்கிறது சரியான அளவில் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒரு சின்ன சின்ன அளவு கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வட்டலப்பம் எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு சரியாகவே சில பேருக்கு வைக்க தெரியாது, மேலே கொஞ்சம் தண்ணியாக வந்துடும். அதுவும் இல்லாமல் சில பேர் வைக்கும்போது கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல்லும் நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு அரை லிட்ரு பாலில் நம்ம எந்த அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு வட்டலப்பம் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வட்டலப்பத்தை நான் வச்சு காமிச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள் ஜாலர் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், ஒரு பாதி அளவு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இப்போ நான் ரெண்டு கப்பு அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கிறேன். ரெண்டு கப்பு அளவு அப்படிங்கிறது ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும். இப்போ இதில் ஒரு கப்பு அளவு தேங்காய் பால் ஊற்றிருக்கிறேன். இதில் முக்கால் கப்பு அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதுக்கு பிறகு நம்ம இன்னொரு முக்கால் கப் தண்ணி ஊற்றுன்னு ஒரு முட்டையை இது கூட சேர்த்துருக்கிறேன். முட்டை வேணாம் அப்படின்னு சொன்னால் தேங்காய் பாலை ஒரு கால் கப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கங்க. முட்டை ஊற்றுனா தான் இன்னும் கொஞ்சம் நமக்கு சாஃப்டாக நல்லா வரும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி தேங்காய் பால் வடிகட்டியில் வடிகட்டிக்கங்க. நம்ம இல்லைன்னா சல்லடை மாவு சலிக்கிற சல்லடையை வச்சு கூட நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டும் போது கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் மிக்சியில் ஒரு முக்கால் கப்பு அளவு நான் தண்ணி கழுவி இதில் ஊற்றிருக்கிறேன். ஆக மொத்தம் நமக்கு ரெண்டு கப்பு அளவு மைதா மாவுக்கு உங்களுக்கு ரெண்டரை கப்பு அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்ந்தது ரெண்டரை கப்பு. இது சரியான அளவு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டரை கப்பு ஊற்றும் போது இதே அளவு தான் உங்களுக்கு. நாலு கப்பு ஊற்றுனீங்கன்னா நீங்கள் அஞ்சு கப்பு அளவு தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்த்து ஊற்றிக்கங்க. நம்ம இதில் பெருஞ்சீரகமும் வெங்காயமும் சேர்க்குறது நல்ல வாசமாக இருக்கிறதுக்கும் கொஞ்சம் லேசாக செவந்து வர்றதுக்கும் அவ்வளோதான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி என்கிட்ட ஜாலர் குவளை இருக்குது, அதனால் நான் இப்படி செய்கிறதுக்கு வசதியாக இருக்குது. இந்த ஜாலர் குவளை பார்த்திங்கன்னா எல்லா சில்வர் பாத்திர கடையிலையுமே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு பாட்டிலில் நீங்கள் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுட்டு அதில் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வரும். இப்போ இதுக்கு மேலே நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கிறேன். அதை இந்த மாதிரி தடவிக்குவோம். இப்போ இதை அவ்வளோதான் எடுத்துட வேண்டியதான். கொஞ்சம் திருப்பி போட்டு நம்ம எடுத்தோம்னா தனித்தனியாக சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு திருப்பி போடாமல் சாதாரணமாக அப்படியே எடுத்து வச்சிட்டிங்கனாக்கா இதுக்கு மேலே நீங்கள் உள்ள ஸ்டஃபிங் மாதிரி செஞ்சு வச்சு அதையும் நம்ம தனியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஸ்டஃபிங் மாதிரி வச்சதும் நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இப்போ எல்லா ஜாலரையும் சுட்டு முடித்தாச்சு. இப்போ நைட்டு தான் நான் இது எல்லாத்தையுமே சுட்டு முடித்தேன். இப்போ அடுத்ததாக நம்ம வட்டலப்பம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வட்டலப்பத்துக்கு தேங்காய், முந்திரி, பொட்டுக்கடலை, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கிறேன், ஒரு அரை மூடி, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, இதில் முந்திரி எடுத்துருக்கிறேன். முந்திரி அளவு உங்களுக்கு சரியாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் அஞ்சு முட்டை எடுத்துருக்கிறேன். ஒரு முட்டைக்கு நாலு முந்திரி நம்ம எடுக்கணும். அதனால அஞ்சு முட்டைக்கு உங்களுக்கு இப்போ பதினெட்டு முந்திரி எடுத்துருக்கிறேன். இப்போ முந்திரியோட ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு நான் ரெண்டு முந்திரியை நான் குறைச்சிருக்கிறேன். இது கூட பொட்டுக்கடலை நம்ம சேர்த்து செய்யும்போது இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக உங்களுக்கு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக உங்களுக்கு ஒரு கேக்கு மாதிரி வரும். ஒரு அரை லிட்டர் அளவு பால் எடுத்துருக்கிறேன். இப்போ அரை லிட்ரு பாலுக்கு இரநூத்தம்பது கிராம் சீனி தேவைப்படும். நான் இரநூத்தம்பது கிராம் சீனி எடுக்கலை. சுகர் உங்களுக்கு கம்மியாக நான் சேர்க்கறதுனால நூற்றி ஐம்பது கிராம் அளவு தான் நான் சீனி எடுத்திருக்கேன். மற்றபடி எல்லா பொருளுமே இதில் நான் காட்டியிருக்கிற அதே அளவு தான். என்னோடய மாமியார் பொட்டுக்கடலை வைக்காமல் இது கூட பட்டாணிக்கடலை கொஞ்சம் சேர்த்து வைப்பாங்க. நல்லா மலர்ந்து வந்த பட்டாணி கடலையாக இது கூட நம்ம சேர்ந்தோம்னா இன்னும் நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். அதுவும் அம்மியில் அரைச்சி செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இது கூட சீனியும் சேர்த்துக்குவோம். இப்போ முட்டையை ஒரு ஒரு முட்டையாக தனியாக நம்ம ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சேர்க்கலாம். முதல்ல நம்ம டைரெக்டாக அப்படியே உடச்சி ஊற்றும் போது இதில் முட்டை கொஞ்சம் வீணாக போயிடுந்துச்சுன்னா எல்லா பொருளுமே நமக்கு வீணாக போயிடும். இப்போ ரெண்டே ரெண்டு முட்டையை மட்டும் நான் உடச்சி ஊற்றி இது கூட அரைச்சி எடுத்துருக்கிறேன். நல்லா சாஃப்டாக ஒரு ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பேலன்ஸ் இருக்கிற மூணு முட்டையும் இது கூட சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது நமக்கு தண்ணியாகி மேலே தெறிக்கும். இப்போ உங்கள்கிட்ட பீட்ரு இருந்துச்சுனாக்கா ரொம்ப நல்லது, இன்னும் சாஃப்டாக வரும். பீட்ரு இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நம்ம கலக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். இப்போ மூணு முட்டையும் இது கூட ஊற்றிட்டு இப்போ அரை லிட்ரு அளவு பாலையும் நம்ம இது கூட சேர்க்கணும். முதல்ல கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ மூணு முட்டையோட இந்த நம்ம அரைச்சி இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்துக்குவோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கங்க. நம்ம கலக்கிறதுல தான் இருக்குது இந்த வட்டலப்பம் சாஃப்டாக வர்றது. இப்போ கலந்து முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம பால் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பால் சேர்த்தோம்னா கொஞ்சம் கலக்கிறது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ இது கூட அரை லிட்ரு பாலை சேர்த்துக்குவோம். நீங்கள் பால் மட்டும்தான் சேர்க்கணும். இது கூட கண்டிப்பாக நீங்கள் தண்ணி சேர்த்துறவே கூடாது. நீங்கள் தண்ணி சேர்த்திங்கனாக்கா உங்களுக்கு வட்டலப்பம் வைக்கும்போது நல்லா தெரிஞ்சு போயிடும். மேலே உங்களுக்கு தண்ணி வந்து தனியாக நிற்கும். அதனால் தண்ணி சேர்க்காதீங்க. பாலும் உங்களுக்கு பசும்பால் கொஞ்சம் நல்லா காய்ச்சி ஆறின பிறகு அதையும் இது கூட சேர்க்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம இதை செய்ய போகிறோமோ அதை எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் குக்கரில் இந்த மாதிரி நமக்கு ஃப்ரீயாக ஒரு ரெண்டு பேன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதனால் என்கிட்ட அது இருந்தது, அதனால் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கோங்க. நெய் போடும்போது இன்னும் நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். இந்த வடித்தட்டை நம்ம தேங்காய் பால் வடிகட்டுற அதே வடித்தட்டில் இப்போ இந்த முட்டை பால் இதெல்லாம் சேர்த்து கலந்ததை இது கூட சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம இதில் சேர்க்கும் போது தான் எதாவது உங்களுக்கு தேங்காவுலேயோ முந்திரியிலையோ கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கொர கொரப்பாக அதுவும் உங்களுக்கு நமக்கு இந்த வடித்தட்டில் நல்லா வடிகட்டுறோம். ஸ்மூத்தாக உங்களுக்கு ஒரு சாஃப்டான வட்டலப்பமாக நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், தண்ணி சேர்த்துறவே கூடாது. எதை கழுவி ஊற்றினாலும் பாலாலேயே நீங்கள் கழுவி தான் ஊற்றணும், மற்றபடி தண்ணி சேர்க்கக்கூடாது. சூப்பராக நமக்கு வட்டலப்பம் உங்களுக்கு ரெடி ஆகிடும். சின்ன பிள்ளைங்க கூட ஃபஸ்ட் டைம் வைக்கிறவங்க கூட இந்த வட்டலப்பத்தை சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டும் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இது இல்லைன்னா உங்கள்கிட்ட பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் நம்ம சாப்பாடு கொடுக்குற டிஃபன் பாக்ஸில் இதே மாதிரி நம்ம வச்சு எடுத்துடலாம். இதில் தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ இந்த மாதிரி கிளிப் இருக்கிறதுனால கொஞ்சம் டைட் ஆகிடும். இதுவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு வெயிட்டாக எதையாவது நீங்கள் தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு இந்த மூடி மேலே எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான். குக்கரில் வைக்கிறதுக்கு இப்போ ஈஸியான ஒரு முறையாக இருக்கும். இப்போ என்கிட்ட இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்துச்சு. இப்போ அதனால் அதை ஃபுல்லாக இந்த பாத்திரத்தை நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே மூடி போட்டுட்டு கிளிப் போட்டு நம்ம இதை அப்படியே டைரெக்டாக குக்கரில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இந்த கிளிப்போட நமக்கு என்ன விலை அப்படிங்கிறதையும் நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் நான் போட்டிருந்தேன். இப்போலாம் உங்களுக்கு இந்த மாதிரி இண்டோலியனில் இல்லாமல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே இந்த மாதிரி வருது. நீங்கள் லிட்டருக்கு தகுந்தது மாதிரி குக்கரில் அதையும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான். சூப்பராக உங்களுக்கு பத்தே நிமிஷத்தில் இந்த வட்டலப்பம் ரெடி ஆகிடும். இப்போ குக்கரில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சின்னதாக கலவடை போட்டிருக்கிறேன். இந்த கலவடை மேலே இதை தூக்கி வச்சுக்குவோம்.
ஒரு ஸ்டாண்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அதையே தூக்கி வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக இந்த குக்கரில் எவ்வளோ கரெக்டாக சரியாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதனால தான் குக்கருக்கு தகுந்தது மாதிரி அஞ்சு லிட்டர் குக்கரோ எட்டு லிட்டர் குக்கரோ அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம கடையில் வாங்கி வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இது யூஸாக இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் குக்கர் விசில் போட்டிங்கனாக்கா ஒரு அஞ்சே விசில் வச்சேன். நைட்டு ஒரு பதினோரு மணி மாதிரி இந்த வட்டலப்பம் வச்சேன். அதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி ஒரு சூப்பரான வட்டலப்பம் கேக்கு மாதிரி நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ பர்த்டே கேக்கு நம்ம வெட்டினதே கிடையாது. அதனால் இந்த மாதிரி அடிக்கடி வட்டலப்பம் செஞ்சு வெட்டி பார்த்துக்க வேண்டியதுதான். இப்போ சூப்பரான நமக்கு கேக்கு மாதிரி உள்ள வட்டலப்பம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கூட இதில் தண்ணி இல்லாமல் வட்டலப்பம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ கட் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் கூட உங்களுக்கு அதிலேருந்து உங்களுக்கு ஷேப் மாறாமல் அப்படியே வரும், ஒரு கேக்கை கட் பண்ணுறது மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?